அந்த காலத்துல மாதிரி கமலை கட்டி தண்ணி இறைச்சது, மாடுகளை வச்சு கமலையில தண்ணி இறைச்ச காலம் இனிமே பார்க்க முடியுமா? பார்த்திருப்பீங்க, பெரியவங்களாம் பார்த்திருப்பீங்க. இனிமே அப்படி ஒரு கண்குள்ளான ஒரு காட்சியை பார்க்க முடியாது. அதே மாதிரி இறையப்பட்டி போட்டு தண்ணி இறைச்சிட்டு இருப்பாங்க. கம்மாயில தண்ணி வச்சிருச்சுன்னா மடையில தண்ணி போடாத, அப்ப இறையப்பட்டி இறைச்சுதான் அடுத்த வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் இனிமேல் பார்க்க முடியாது. பார்த்தா விவசாயி உழுதவங்க கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்ச மாட்டேங்குது. எதுக்குடா கூலி வேலைக்கு ஆள் வர்றாங்கல்ல, இதை எதுக்கு போட்டு கட்டி அழுதுட்டு கிடக்கணும், பேசாம கண்டு கழிச்சி வச்சு உண்டாக்கி விட்டுறோம்னு தென்னங்கண்டு மாங்கண்டு புளியங்கண்டு இப்படி கண்டுகளை வச்சு உண்டாக்கி விட்டுருக்கா.
ஓ
சில பேர் அதையும் பார்க்க முடியாம கல்லை ஊன்றி நெல் விளைந்த நிலங்களை கல்லை ஊன்றி கல் விளைந்த நிலமாக மாற்றி வித்து விட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படியே விவசாயம் குறைஞ்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சுன்னா அருண் சோத்துக்கு என்ன பண்றது?
ஆ நீங்களே சொல்லுங்க. வந்துட்டீங்க ஏழோகத்திலிருந்து பூலோகத்து
நான் சாப்பாடு சாப்பிட மாட்டேன், நான் தேவலவாசி, நீங்க சாப்பிட்டாங்கன்னு சோத்துக்கு என்ன பண்றது?
வீட்டுல சாப்பிட்டு வண்டியில வந்ததுனால சாப்பிடல.
ஏதாவது அது சாப்பிட்டது படையப்பா, இப்ப நாரதன், புரியுதுங்களா? ஆக இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, போற காலத்துல சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறோம்?
கதைக்கு
வெளிநாடுகளெல்லாம் மாத்திரை தானே. நான் இங்க எப்படி மாத்திரை தான் அதிகமா போடுறதா கேள்விப்பட்டேன்.
யாரு?
பசிச்சுச்சுன்னா காலையில ஒரு மாத்திரை, மதியம் பசிக்குதுன்னா ஒரு மாத்திரை, இரவு நேரத்துல ஒரு மாத்திரை. ஏன் மாத்திரை?
ஏதானே?
ரொம்ப ஏமாத்துறீங்க.